திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் எழுபத்தி நான்கு, பாயிரம் ஐந்து, திருமூலரின் வரலாறு. செப்பும் சிவாகமம் என்னும் அப்பேர் பெற்றும் அப்படி நல்கும் அருள் நந்தி தாழ் பெற்று தப்பிலா மன்றில் தனிக்கூத்து கண்டபின் ஒப்பிலா கோடியுகம் இருந்தேனே. சிவபெருமானாலேயே சொல்லப்பட்டதால் சிவ ஆகமம் என்று பேர் பெற்று பெருமை வாய்ந்த ஆகமங்களை அப்பெருமானே குருநாதராக இருந்து சொல்ல அவரின் திருவடிகளை வணங்கி பெற்றுக்கொண்ட பின் ஒரு குறையும் இல்லாத தில்லை அம்பலத்தில் ஆடிய இறைவனின் திருநடனத்தை கண்டுகளித்து அந்த ஒப்பில்லாத இறைவனின் நினைப்பிலேயே ஒரு கோடி யுகங்கள் இருந்தேன். திருமூலர் சொல்கிறார், நான் சொல்லும் இந்த திருமந்திரம் சிவ ஆகமம் என்னும் பேர் பெற்றது. இந்த ஆகமத்தை எனக்கு அருளிய நந்தியம்பெருமானின் திருவடியை நான் அடைய பெற்றேன். தில்லையம்பலத்தில் அந்த சிவபெருமானின் ஒப்பற்ற நடனத்தை கண்டபின் ஒப்பளவில் ஏழு கோடி யுகம் வாழ்ந்திருந்தேன். திருமூலனாகிய யான் யான்.
தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும், அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.